அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல இறை ஆற்றல், இந்த பிரபஞ்ச சக்தியானது ஒவ்வொரு உடலிலே இருந்து கொண்டு அவர்களுடைய அறிவு தன்னை அறியும் அறிவாக பிரகாசிக்க எந்த சக்தி இந்த உடலையும் உயிரையும் படைத்ததோ, எந்த சக்தியின் மூலம் இந்த உடலும் உயிரும் உருவாகியதோ, எந்த சக்தியின் மூலம் இந்த உடலும் உயிரும் இந்த உலகிலே நிலைத்து வாழ்கிறதோ அந்த சக்தியை வணங்குகிறோம். இந்த உலகிலே நாம் இந்த பூமியிலே அவதரித்த இதன் நோக்கம் நம்முடைய உடலிலே உள்ள பூரணம் என்கின்ற அந்த அற்புதமான உணர்வு என்கின்ற பிரம்மம், அந்த பிரம்மத்தை அனுபவிக்கவே நாம் இந்த பூமியிலே பிறந்து இருக்கிறோம். மாறாக இந்த உலகை இழக்கும் அந்த சக்திகள், இந்த உலகிலே நடக்கும் அந்த வணிகம் நம்முடைய இந்த பிறவியின் நோக்கத்தை முற்றிலுமாக மடைமாற்றம் செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் என்பது, பூலோகம் என்பது சொர்க்கமாகும், உள் அகம் என்பது சொர்க்கபுரியாகும். ஆக இந்த புறத்தே வாழ்கின்ற வாழ்க்கையிலே தான் பலவிதமான பிரச்சனைகள். ஆனால் அகத்துள்ளே இந்த பிரம்மம் என்கின்ற அந்த அற்புதமான உணர்வு, அந்த உணர்வு என்பது அன்பு வடிவிலே இந்த உடல் முழுவதும் பரவி சற்றேறக்குறைய 50 ட்ரில்லியனிலிருந்து 75 ட்ரில்லியன் செல்களிலே நடக்கும் அற்புத ஒரு அன்பு பரிமாற்றமே இந்த உடலின் இயக்கம் என்பதை புரிந்து கொண்டு, அதிலும் பலவாறான நுண்ணுயிரிகள், அந்த நுண்ணுயிரிகள் நம்முடைய செல்களினுடைய இயக்கத்திற்கும் நம்முடைய உடலின் இயக்கத்திற்கும் நல்ல விதமான நன்மைகளை செய்து வாழ்கின்றன என்கின்ற அந்த அற்புதமான உண்மையையும் நாம் தெரிந்து கொண்டு, நமக்குள்ளே இருக்கின்ற உள் அக உலகத்தை, அந்த இயக்கத்தை நாம் பேணி பாதுகாக்கும் பொழுது இந்த வாழ்வு என்பது மிகவும் சிறப்பாக அமைகிறது. புற உலகம் என்பது பொருளை தேடி நாம் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருந்தாலும், பொருளை தேடி முடித்தவுடன் உடனடியாக நாம் அகத்தையும் நாம் தேட வேண்டும். அகத்தாய்வு ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டும்.
அம்மாதிரி அகத்தாழ்வை நாம் செய்யும் பொழுது இந்த புற உலகத்திலே இருக்கின்ற அந்த கடினமான எண்ணங்கள், கடினமான பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். ஆனால் எவர் ஒருவர் புற உலகை மட்டுமே பிடித்து கொண்டு இங்கேயே தங்கிவிடலாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு அந்த எண்ணங்களின் மூலமாகவும் அந்த செயல்களின் மூலமாகவும் அது தன்னுடைய உடலை சிதைத்து அதுவே ஒரு யமனாக மாறிவிடுகிறது. மாறாக மரணமில்லாத நிலையை சர்க்குரு என்கின்ற ஒரு நம்முடைய அந்த தூய மனத்தின் மூலமாக நாம் அடைய வேண்டுமென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் தற்போதம் என்று சொல்லக்கூடிய தன்னுள்ளே இருக்கின்ற அந்த போதனை, அந்த அறிவு, தன்னை அறியும் அறிவான அந்த அறிவை நாம் பெற வேண்டும், உணர வேண்டும். ஆக பிரம்மத்தை உணர முடியுமே தவிர பார்க்க முடியாது. கடவுளை உணர முடியுமே தவிர பார்க்க முடியாது. கடவுள் என்கின்றது ஒரு இயக்க ஆற்றல். அந்த இயக்க ஆற்றல் உடல் முழுவதும் பரவி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஜீவிதத்தை இயக்கி வருகிறது. ஒருவன் தூங்குகின்ற போது சிறிய மரணமாகவும், மறுநாள் எழுந்தபோது அதுவே பிறப்பாகவும் கொள்ள வேண்டும். இன்று புதிதாய் பிறந்தோம் என்கின்ற உணர்வை நம்முடைய மனதிலே ஏற்படுத்தி கொண்டு நேற்றைய கசடுகளை தூக்கி தூர எறிந்துவிட்டு இன்று சிறந்த ஒரு மனிதனாக நாம் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்வின் நோக்கம் ஆனந்தம், நம்முடைய வாழ்வின் நோக்கம் இன்பம், நம்முடைய வாழ்வின் நோக்கம் ஒழுக்கம் என்கின்றதை நம்முடைய மனதிலே நாம் பதிய வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வாழும் மனிதர்களுக்கு மட்டுமே இந்த உலகிலே அன்பு, தயை, கருணை என்கின்ற ஒரு விஷயத்தை உணரும் நிலை வேண்டும். மாறாக பணத்தின் பின்னால் அதிகமாக செல்வதோ, பணம் என்பது போதுமான அளவுக்கு அவசியம் சம்பாதிக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே இந்த உலகோடு ஒட்டு ஒழுகல் வேண்டும். ஆனால் புளியம்பழம் ஓடு போல இந்த உலகத்திலே வாழ வேண்டும். தாமரை இலை தண்ணீர் போல் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். எனவே இந்த உணர்வுகளை அதிகப்படுத்தி கொண்டு, இந்த புற வாழ்வின் உலகுகளை உணர்வுகளை அதிகப்படுத்தி கொண்டு காம குரோத மோக மதமாச்சரியங்களை நாம் பின்பற்றும் பொழுது வயோதிக காலத்திலே அது நமக்கு மிகப்பெரிய யமனாக அமைகிறது. எனவே இந்த பூமியிலே பிறந்த ஒவ்வொருவரும் பிறந்த நாள் முதல் வயது என்கின்ற கூடிக்கொண்டே வரும்பொழுது, வயோதிகம் வரும்பொழுது நம்முடைய சக்தி என்பது இழந்து நாம் மரண தருவாயிலே கடுமையான வலிகளை நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். எவர்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை வரும் என்றால், இந்த வாழ்வை புரிந்து கொள்ளாமல் சகட்டு மேனிக்கு அதிகாரம், பணம், பதவி, பட்டம் என்கின்ற நிலையிலேயே அவர்களுடைய எண்ணங்களை வைத்து கொள்பவர்களுக்கு இந்த உடலை கவனிக்கும் அந்த நிலை வராது. அந்த மாதிரி இந்த உடலை கவனிக்காத மனிதர்கள் இந்த உடலினுடைய ஆரோக்கியத்தை இழப்பார்கள். இந்த மனதனுடைய செம்மையை பேணி பாதுகாக்காமல் அதிலே குப்பைகளையும் கசடுகளையும் போட்டு அந்த மனதை ஒழுங்கற்ற ஒரு தன்மையாக வைத்திருக்கும் போது அதுவே அந்திம காலத்திலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி கொள்கிறது. மாறாக நல்ல சான்றோர்களை நாம் வணங்கி, சான்றோர்கள் என்றால் நம்முடைய உலகிலே, நம்முடைய இந்த இந்திய பூமியிலே உள்ள ஞானிகளும் ரிஷிகளும் அவர்களுடைய அந்த அற்புதமான அந்த போதனைகளை நாம் நம்முடைய மனதிலே செலுத்த வேண்டும். திருக்குறள் போன்ற அற்புதமான அந்த படிப்பை நம்ம தொடர வேண்டும். அதே மாதிரி நாலடியார் போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சமயக்குறவர்கள் செய்து காட்டிய அற்புதங்களை நாம் மனத்திலே பதிய வைத்து கொண்டு, ஒரு புளியம்பழ ஓடு எவ்வாறு தன்னுடைய கொட்டையிலே ஒட்டி ஒட்டாமல் வாழ்கிறதோ அதே போல இந்த வாழ்க்கையை ஆனந்த உணர்வுடன் நாம் இந்த உலகிலே வாழ வேண்டும், இன்ப உணர்வுடன் வாழ வேண்டும். மாறாக கொண்டாட்டம் என்று சொல்லுகின்ற இந்த உலக இன்பங்களிலே கழித்து கொண்டிருப்பவர்களுக்கு அது மிகப்பெரிய யமனாக மாறுகிறது என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். எனவே அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி எங்கு என்று சொல்வார்கள். அந்த பொருள் என்பது பொரு உள், பொரு உள் என்று சொல்லுவார்கள். பொருள் என்றால் நம்முடைய உள்ளகத்திலே பொருந்தி இருக்கின்ற கோடான கோடி அணுக்கள் என்கின்ற அந்த செல்களை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். ஆக இந்த உயிரும் உடலும் இல்லை என்றால், உயிர் என்ற இறைவன் இந்த உடலிலே இல்லை என்றால் பிணம் என்று சொல்லுவார்கள். 6 மணி நேரம் 7 மணி நேரத்திலே நாற்றமடித்து தூக்கி போட்டு விடுவார்கள். எனவே இந்த பாண்டத்தை, அற்புதமான இந்த பாண்டத்தை நந்தவனத்திலோர் ஆண்டி நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தானடி தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி என்று நம்முடைய முன்னோர்கள் ஞானிகள் எல்லாம் அதை உணர்ந்து வாழ்ந்து ஞான நெறியிலே பின்பற்றி அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு நிலையை அடைந்தனர். அவ்வண்ணமே இந்த பூமியிலே பிறந்த அத்துணை உயிர்களும் அவ்வாறு தான் பிறப்பிக்கப்பட்டன. எனவே ஒவ்வொரு உயிரும் தன்னுடைய ஆனந்தத்தை, தன்னுடைய உடலினுடைய மகத்துவத்தையும் தன்னுடைய உயிருடைய மகத்துவத்தையும் உணர்ந்து அவர்கள் தன்னை பேணி பிறருக்கும் தன்னுடைய பரோபகாரத்தை செய்து இந்த பூமியிலே சொர்க்கத்தை அனுபவிக்க வேண்டுமாய் கோருகிறோம். மாறாக எவன் ஒருவன் ஆட்சி அதிகாரத்தை மட்டுமே சிந்தித்து கொண்டு மிகவும் கயமத்தனமான விஷயங்களை எல்லாம் ஆட்சியை பிடிப்பதற்கு மக்களை ஏமாற்றிக் கொள்ளும் மிகவும் கயமைத்தனமான விஷயங்களை எவன் ஒருவன் செய்கிறானோ அவனுடைய மரணத்தை அந்திம காலத்தில் பாருங்கள். அதன் மூலமாகவே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அவன் வாழ்ந்த வாழ்க்கை என்பது ஒன்றுக்கும் உதவாத ஒரு வாழ்க்கை என்பதை அவர்களுடைய மரணத்திலே இருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த உலகை அடக்கி ஆள நினைத்த அத்துணை பேரும் இவ்வாறு தான் மரணம் அடைந்தார்கள். இந்த உலகத்தையே சாய்த்து தன்னுடைய தலையிலே வைத்து கொண்டு ஆட வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லோரும் இன்று மடிந்துவிட்டனர். இதைத்தான் முடிமுடி மன்னரெல்லாம் பிடிப்பிடி சாம்பலாவார் என்று சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகள் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஞானியர்களுடைய வாக்கை மனதிலே வைத்து இந்த வாழ்வை மிகவும் பூரணமாகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்து கழித்து வாழுங்கள். மிக மிக அற்புதமான வாழ்வு. இதற்கு அடிப்படை ஆதாரம் இந்த உடலும் உயிரும். இந்த உடலை பேணுங்கள், அதன் மூலமாக உயிர் உங்களுடைய உடலிலே நிலை பெறும். இந்த உடலிலே உத்தமனை காண வேண்டுமென்றால் வாசியோகம் என்ற பயிற்சி, சுத்த பிராணாயாமம் என்ற பயிற்சியை சித்த வித்தை ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களிடமிருந்து பெற்று உய்யுங்கள். அந்த பயிற்சியாகப்பட்டது உங்களுக்கு தன்னை தான் அறியும் நிலையை எடுத்துச் சொல்லும். மேலும் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு சுவாமிகள் குருஷேத்திரம் தாம்பரத்திலே நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஜீவசமாதி நிலையை அடைந்து அடங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய சமாதிக்கு சென்று அவர்களுடைய சர்க்குரு போதத்தை நாம் படிக்கும் பொழுது இந்த உலக வாழ்வு என்பது எந்த அளவுக்கு ஒரு நிலையற்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதே நேரத்திலே வாழும் ஒவ்வொரு நாளும் நமக்கு பணம் தேவைப்படும். அந்த பணத்தை நாம் நேர்மையான வழிகளிலே சம்பாதித்து நல்ல விதமாக நம்முடைய குடும்பத்தாரையும் சுற்றத்தாரையும் உறவினர்களையும் வாழ வைத்து பிற உயிர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து ஆனந்தமாக வாழும் வாழ்க்கையை எல்லோரும் கைக்கொள்ள வேண்டும் என்று இதுகாரும் நாம் கோரிக்கை விடுக்கிறோம், வேண்டுகோள் விடுக்கிறோம். எல்லாம் அல்ல இயற்கையின் பிரபஞ்ச சக்தி எல்லோருக்கும் ஆனந்தத்தையும் அறிவையும் தன்னை அறியும் அந்த ஒரு உணர்வையும் தர வேண்டும் என்று இதுகாரும் கேட்டி நிறைவு பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.